So welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க முடியும்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் 21 ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பஹல்காம் அப்படின்ற பிளேஸ் நடந்த டெரரிஸ்ட் அட்டாக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ ஏப்ரல் 22 அன்றைக்கி பஹல்காம்ன்ற டூரிஸ்ட் பிளேஸில் நடந்த டெரரிஸ்ட் அட்டாக்கில் 26 இந்தியன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது ஹை லெவலாக ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணியிருக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அதை பேஸ் பண்ணி இந்தியா வந்து இம்பார்ட்டன்ட் டிசிஷன்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. என்ன மாதிரின்னு பார்க்கும்போது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஹோல்ட் பண்ணுறதா இருக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் வீசா கொடுத்தாங்களே அதை நீங்கள் என்ன திரும்ப போங்க அப்படின்ற மாதிரியா இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா complete no relation between India and Pakistan, அதாவது எந்த விதமான ரிலேஷன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ ஏகப்பட்ட டெவலப்மெண்ட், அதாவது ஏகப்பட்ட டிசிஷன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க பார்க்கும்போது, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து முன்னாடி ஷிம்லா அக்ரிமெண்ட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் வித்ரா பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து ரெண்டு கண்ட்ரிஸ், அதாவது இந்தியாவாக இருக்கலாம் பாகிஸ்தான், ரெண்டுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மிசைல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறதா இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா mobilisations of army and soldiers, இது மாதிரி முக்கியமான டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. இப்போ கரண்ட் அஃபேர்ஸில், அதாவது இன்றைக்கி முக்கியமாக என்னன்னு பார்க்கும்போது இந்தியா வந்து ப்ரிப்பேர், அதாவது பீப்புள்ஸை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். என்ன மாதிரின்னு பார்க்கும்போது வார் வந்துச்சு அப்படின்னா பீப்புள்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த வார் மோடுக்கு பீப்புள்ஸ் நீங்கள் தயார்படுத்துங்க. அவங்களோட சேஃப்டியாக இருக்கலாம், எவாக்குவேஷன்ஸாக இருக்கலாம், ப்ரொடெக்ஷன்ஸ் மாதிரியாக இருக்கலாம். If in case அதாவது எனிமி கண்ட்ரி ஏர்ஃபோர்ஸ் வழியாக அட்டாக் பண்ணும்போது அதுக்கு எப்படி அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா தங்களை பாதுகாப்பு பண்ணி இருக்கலாம், அதாவது அவங்களுடைய லைஃப் அண்ட் செக்யூரிட்டி மாதிரியாக இருக்கலாம். அடுத்து பார்க்கும்போது முக்கியமாக அவங்களுடைய ஆர்மியோட வெப்பன்ஸ் மாதிரியாக இருக்கலாம். அடுத்து உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேஷன்ஸ் மாதிரி, நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன்ஸு, அடுத்து ஏர்போர்ட்ஸ், இது மாதிரி இம்பார்ட்டன்ட் லொக்கேஷன்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹை லெவலுக்கு நீங்கள் வந்து அலர்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஏதோ ஒரு விதத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அடுத்து வாரத்துக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு நமக்கு வந்து வரக்கூடிய டெவலப்மெண்ட் நமக்கு சொல்லுது. ஏன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குறாங்க இல்லையா, பீப்புள்ஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அவங்களோட அந்த ப்ரிப்பேர்னஸ் நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இந்த விஷயம் எப்போ சார் அதுக்கு முன்னாடி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1971 லிபரேஷன் ஆஃப் பங்களாதேஷ் வாரப்போ கடைசியாக கொடுத்தது. அப்போது 1971 லிபரேஷன் ஆஃப் பங்களாதேஷ் வாரப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் வந்தது இல்லைங்க இல்லையா, அப்போ கொடுத்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு விதத்தில் இது ஹை அலர்ட் மாதிரியோ இந்தியா இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். நம்ம ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்தியன் லேண்டுக்குள்ளே ஸோ டெரரிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தொடர்ந்து அட்டாக் பண்ணுறதா இருக்கலாம். அதாவது பாகிஸ்தான் சப்போர்ட்டர்ஸ் டெரரிஸ்ட் தொடர்ந்து அட்டாக் பண்ணுற மாதிரியும், இல்லை பாகிஸ்தானில் இருக்கிற ஆர்மி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா எல்ஓசியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபயர் பண்ணுற மாதிரி. இப்போ ஏதோ ஒரு விதத்தில் இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கும் செக்யூரிட்டிக்கும் சாவனிட்டிக்கும் பாகிஸ்தான் தொடர்ந்து என்ன பண்ணிகிட்டே இருக்குது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ரிட்டாலியேட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் போவோம் அப்படின்ற மாதிரி prime ministers and home ministers, defence ministers என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டினியூஸ் மீட்டிங்ஸ் யாருன்னு பார்க்கும்போது ஆர்மி ஜென்ரலாக இருக்கலாம், ஏர் சீஃப் மாதிரியாக இருக்கலாம், இல்லை பார்த்தோம்னா வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் மாதிரியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஐபி மாதிரியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இவங்க கூட தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிஸ்கஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அட் the same times அவங்களுக்கு வந்து ஃபுல் பவர் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கண்டினியூஸாக இது பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் கரண்ட் அஃபேர்ஸில் பேப்பர்ஸில் நம்ம பார்த்துருக்கோம்.
இப்போது இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கு, அதாவது அடுத்த ஸ்டேஜ் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆமாம் அடுத்த ஸ்டேஜ் போயிருக்கு. என்னென்னு பார்க்கும்போது அப்போ எப்போ வேணாலும் இந்தியா வந்து என்ன பண்ணலாம், அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அப்போ எந்த இடத்துல அட்டாக் பண்ணுவாங்க அப்படி பேஸ் பண்ணி நமக்கு பெஸ்ட் எதுன்னு தெரியாது. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி என்னவா இருக்குன்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தோன்னா டெரரிஸ்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து அந்த டூரிஸ்ட் பிளேசஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அட்டாக் பண்ணுற மாதிரியோ, இல்லை அதை இந்தியா கூட எடுத்து ஜாயின் பண்ணுற மாதிரியோ, இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது அங்கே இருக்கிற மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டெரரிஸ்ட்டை டார்கெட் பண்ணி கில் பண்ணுற மாதிரியாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானோடைய அதர் பிளேசஸ் அட்டாக் பண்ணுற மாதிரியாக இருக்கலாம். இந்த மாதிரி இந்தியா வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அட்டாக் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களும் என்ன பண்ணாங்க, அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது என்ன விதத்தில் போய் முடியும், அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் போயிட்டுருக்கு. தென் இஸ்ரேல் அண்ட் ஹமாஸ் மாதிரியாக இருக்கலாம். அடுத்து இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு ஹை லெவலாக ஒரு வார் வந்துச்சு அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸில், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் அது பயங்கர இம்பாக்ட் க்ரியேட் பண்ணும். பர்டிகுலர்லி இந்தியன்ஸ்க்கு அது பயங்கர ஒரு முக்கியமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இது ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டு கண்ட்ரிஸ்மே என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது இந்தியாவும் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க, பாகிஸ்தான் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க. At the same time regional லெவலில் இது வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய புள்ளிஸ், ரெண்டு கண்ட்ரிஸுமே ஒரு பெரிய கண்ட்ரிஸ். ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரிஸ் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அது ஃபர்தராக என்ன மாதிரி போகும், அது இன்னும் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் என்ன மாதிரி க்ரியேட் பண்ணணும், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் மாதிரியாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரீஜனல் பேஸ் பண்ணியாக இருக்கலாம். அகைன் அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது சார் அப்போது வாரம்னு வரும்போது அதாவது அவங்க வந்து அட்டாக் பண்ணுறாங்க, அப்போ அட்டாக் பண்ணும்போது நம்ம ரிட்டாலியேட் பண்ணுறதும் அட் the same time terrorist அகைன்ஸ்டாக இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்கு, தொடர்ந்து ஆக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் கிடையாது, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் இருக்கலாம், ரஷ்யா மாதிரியாக இருக்கலாம், அமெரிக்கா மாதிரியாக இருக்கலாம். அப்போ ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டெரரிஸ்ட் அகைன்ஸ்ட் இந்தியா கூட எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக நாங்கள் கூட இருப்போம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சப்போர்ட்டிவ்ஸ் மாதிரியாக இருக்கலாம், கோஆப்ரேட்டிவ்ஸ் மாதிரியாக இருக்கலாம், இல்லைன்னு பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரியாக இருக்கலாம். தொடர்ந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் வந்துகிட்டே இருக்குது. இதை அடுத்தடுத்த லெவலில் என்ன மாதிரி போக போகுது, அதாவது இந்தியா பாகிஸ்தானுக்கு வார் வந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரி மாறும் அப்படின்ற மாதிரியும் அதை பேஸ் பண்ணி நடக்கிற கான்சிக்வன்சஸாக இருக்கலாம், இந்த நேம் ஆஃப் பொலிட்டிக்கலாக இருக்கலாம், எக்கனாமிக்கலாக இருக்கலாம், செக்யூரிட்டி பேஸ் பண்ணியாக இருக்கலாம். இது அடுத்து இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அண்ட் ஃபாரின் பாலிசியில் என்ன மாதிரி ஒரு க்ரியேட் பண்ண போகுது, இந்த நேம் ஆஃப் ரிலேஷன் பேஸ் பண்ணியாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி important one current affairs at the same time இந்த டெக்கேட்டில், அதாவது 21st century டெக்கேட்டில் இது என்ன மாதிரி கொண்டு போக போகுது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் இது சப்ஜெக்ட் வைஸும் சரி, பர்டிகுலர்லி இந்த நேம் ஆஃப் பொலிட்டிக்கல் சயின்ஸ் subject வைஸில் சரி, at the same time international ரிலேஷன்ஸாக இருக்கலாம், இல்லை யூபிஎஸ்சி மாதிரியாக இருக்கலாம், இல்லை டிஎன்பிஎஸ்சி மாதிரியாக இருக்கலாம், mains, interviews, general knowledge, nationalism, இது மாதிரி ஏகப்பட்ட மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் கூட இது என்ன இருக்குன்னு பார்த்தா கரெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக கண்ட்ரிக்கு safety and security is very important. So எந்த கண்ட்ரியும் அவங்களுடைய சேஃப்டிலையோ செக்யூரிட்டிலையோ அவங்களோட சாவரிட்டிலையோ அவங்க என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இந்தியாவோட சேஃப்டிக்கும் செக்யூரிட்டிக்கும் ஸோ பாகிஸ்தான் வந்து த்ரெட்டாக இருக்கும்போது தொடர்ந்து இது மாதிரி வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் மாதிரியாக இருக்கலாம், இல்லை செக்யூரிட்டி ப்ராப்ளம் மாதிரியாக இருக்கலாம், இல்லை எல்ஓசியில் நடக்கக்கூடிய ஃபயர் ஃபைட்டிங் மாதிரியா இருக்கலாம். இதுக்கு இந்தியா வந்து பார்த்தா கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம இந்த ஆக்ஷன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்தராக இதை பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட் நடக்கும் போகுது அப்படின்ற மாதிரியும், அட் the same time அடுத்து என்னென்ன மாதிரி நடக்கலாம், இந்த நேம் ஆஃப் வார் வந்துச்சு அப்படின்னா இப்போ வாரால் வரக்கூடிய பாசிட்டிவ்ஸாக இருக்கலாம், நெகட்டிவ்ஸாக இருக்கலாம். அதே இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நேஷனல் லெவல்லையும் எக்கனாமிக் லெவல்லையும் பொலிட்டிக்கல் லெவல்லையும் என்ன மாதிரி ஒரு இம்பாக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டினியூஸ் அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்க போகிறோம். ஸோ that இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னு மறக்காம என்ன பண்ணுங்கள், இதுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட், அது வார் மாதிரியாக இருக்கலாம், இல்லை என்னென்ன மாதிரி நெகோஷியேட் பண்ண போகிறாங்க, இல்லை என்னென்ன மாதிரி போய் முடிய போகுது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டினியூஸ் இந்த வீடியோஸில் நம்ம போட.